பாய்ந்தோடும் நதிகள் அழகிற் சிறந்தவை, தூய்மையானவை. செல்லும் பாதையிலெல்லாம் ஜீவன்களை தோற்றுவிக்கின்றன. வறட்சியினை அகற்றி பஞ்சத்தை போக்குகின்றன. அந்த காரணத்தால் தான் நதியை அன்னையாக பூஜிக்கிறார்கள். எனினும் ஒரு நதியின் ஜனனம் குறித்து தாம் என்றாவது சிந்தித்ததுண்டா? விசாலமாகவே தோன்றி அது வேகமாய் பிரவாகிக்கிறதா? இல்லை. மழை நீரின் சிறு சிறு துளிகளே வீழ்ந்து பிறகு இணைந்து அருவியாக வடிவெடுக்கின்றன. அந்த அருவியே மலைப்பாதைகளை பிளக்கின்றது. அவற்றை உடைத்தெறிந்து நீர்வீழ்ச்சியாக பாய்ந்து ஓடுகிறது. மலைகளில் மோதி புரண்டுதான் நதியாக நிலத்தில் வந்து பாய்ந்தோடுகின்றது. அதைப் போலவே எவரும் மகானாகவே தோன்றுவதில்லை. வாழ்வில் செய்யும் சிறு சிறு முயற்சிகளே விசால அடையாளத்தை அளிக்கின்றன. ஆகையால் என்றும் முயற்சியை மட்டும் கைவிட வேண்டாம். அடையாளம் அது சுயமாக வடிவம் பெறும். radharadha.